அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். This video sponsor by BuyMote. இவங்களோட ஆப்பில் பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு தேவையான மளிகை ஜாமானத்துலேருந்து எல்லாமே கிடைக்கும். விலை கம்மியாக நல்லா தரத்தோடு கிடைக்கும். இந்த ஆப்பில் வந்து நல்லா ஃபாஸ்ட்டாகவும் இருக்கும். நீங்கள் ஒரு டைம் பர்ச்சேஸ் பண்ணி பாருங்கள். We home delivery கொடுப்பாங்க. இவங்களோட லிங்க் லிங்க் வந்து என்னோடய டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். மறக்காமல் ஒன் டைம் பர்ச்சேஸ் பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். வாங்க நம்ம வந்து இப்போ சுண்டல் குழம்பு செய்யலாம். எப்படி செய்யலாம்னு நம்ம இப்போ சொல்லித்தர போகிறேன். இப்போ ஒரு கடாயில் எண்ணெயை ஊற்றிட்டோம். அதுக்கப்புறம் வந்து இப்போ எங்கள் வீட்டில் வந்து எண்ணெய் வந்து கம்மியாக தான் யூஸ் பண்ணுவோம். அதனால் கம்மியாக ஊற்றிக்கிறேன். கடுகு போட்டிருக்கோம். சீரகம் ஜீரணத்துக்காக வேண்டி சீரகம் கொஞ்சம் போடுறோம். அதுக்கப்புறம் வெங்காயம் வெங்காயம் எல்லாம் கொஞ்சம் நல்லா தாளித்த பிறகு பொன்னிறமாக வதங்கணும். வதங்கினதுக்கப்புறம் தக்காளி போட்டுக்கலாம். இப்போ வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடுறோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து போட்டுக்கோம். அது வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து எப்படின்னா நல்லா வாசம் போகிற வரைக்கும், அந்த பச்சை வாசம் போகிற வரைக்கும் தாளித்து விடணுங்க. இல்லைன்னா நீங்கள் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து போட்டோன்னா அடுத்து தக்காளி போட்டிங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து சரியாக வேகாது. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பச்சை வாசம் அடிக்கும். அப்புறம் குழம்பையவே கெடுத்துரும். அதனால் இந்த டிஷ் மட்டும் இல்லைங்க, எந்த டிஷ்ஷாக இருந்தாலும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டிங்கன்னா அடுத்து வந்து நல்லா வதங்குற அளவுக்கு போட்டுருவாங்க. கொஞ்சம் நேரம் கழித்து பச்சை வாசம் போகிற வரைக்கும். அதுக்கப்புறம் இப்போ தக்காளி போட்டாச்சு. நான் வந்து பல்லேரியில் ஒரு பல்லே பல்லேரி போட்டேன். தக்காளி வந்து ரெண்டு தக்காளி போட்டிருக்கேன். இப்போ வந்து பருப்பு அது கொஞ்சம் போட்டுக்கிறோம், கடலப்பருப்பு. இப்போ வந்து இது ஒரு பத்து நிமிஷம் ஆகுங்க தக்காளி வே வேகறக்கு. நல்லா வேகிற வரைக்கும் விட்டுறலாம். நல்லா வதக்கி விடலாம். நல்லா வதக்கி விடுங்க. அப்படின்னா தான் வந்து தக்காளி வேகும். இல்லைன்னா ஒரு டைம் கொண்டு அடியில் பிடிச்சிக்கும். அதுக்கப்புறம் வந்து கல் உப்பு. ஃபஸ்ட்டு ஏன் க உப்பு சேர்த்துனா ஒவ்வொருத்தர் கடைசியில் சேர்த்துவாங்க. நம்ம ஃபஸ்ட்டே சேர்த்திட்டோம்னா அந்த தக்காளி கொஞ்சம் வேகமாக வதங்கும். தக்கா உப்புக்கு அதுக்கும் வந்து அந்த தக்காளி நல்லா வதங்கிடும் வேகமாக. அதுக்காண்டி வந்து கல் உப்பு வந்து முதல்ல கொஞ்சம் சேர்த்திக்கிறோம். ஆனால் நாம் லாஸ்ட்டாக வந்து இது பண்ணும்போது நீங்கள் உப்பு சேர்த்திக்கிறது ஞாபகம் வச்சுட்டு கடைசியில் சேர்த்தணும். இந்த மாதிரி நல்லா வேகணும். அதுக்கப்புறம் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சம் வந்து இந்த தண்ணி தண்ணியை மிக்ஸ் பண்ணி ஊற்றினேன். வேறு எதுவும் இல்லை. தண்ணியில் கொஞ்ச நேரம் ஊற வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் வந்து இப்போ ஊற்றிக்கிறேன். நல்லா வதங்கட்டும்.
அதுக்கப்புறம் மஞ்சள் பொடி கொஞ்சமாக போட்டிருக்கேன். ஒரு பிஞ்ச் அளவுக்கு மஞ்சள் பொடி, ரொம்ப போட வேண்டாம், நல்லா இருக்காது. அதுக்கப்புறம் மிளகா பொடி, கரம் மசாலா கொஞ்சம் போட்டிருக்கேன். பார்த்திங்கன்னா எல்லாமே ஒரு அரை அரை ஸ்பூன் தான் போட்டிருக்கேன், ரொம்ப போடல. எங்கள் வீட்டில் வந்து காரம் வந்து அதிகமாக சாப்பிட மாட்டாங்க, அதனால் வந்து காரம் கம்மியாக வந்துச்சு போட்டிருக்கு. இந்த மாதிரி நான் அந்த மசாலாலாம் போட்டதுக்கு இந்த மாதிரி கொஞ்சம் நேரத்தில் இந்த மாதிரி ஆயிரும். இந்த மாதிரி நல்லா கொதிக்கட்டும். கொஞ்சம் கொதிச்ச பிறகு அந்த திராட்சை இதெல்லாம் போட்டிருக்கேன். இப்போ இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டுட்டே இருங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிடும். ஏன்னா வந்து தண்ணி நான் அளவாக தான் ஊற்றிக்கிறேன். ஏன்னா ஒரு மூணு பேர் தான் சாப்பிட்ற மாதிரி இருக்குது. அதனால் வந்து மூணு பேர் சா அளவுக்கு நான் வந்து தண்ணி மிக்ஸ் பண்ணிக்கிறேன். கொஞ்சம் சேர்த்து வேணும்னா அதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் மசாலா சேர்த்தி அதுக்கப்புறம் தண்ணி கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் சேர்த்திக்கிட்டிங்கன்னா ஒரு நாலு பேர் அஞ்சு பேர் சாப்பிட்டுக்கலாம். அதுக்கப்புறம் வேக வச்ச அந்த சுண்டல் அதை போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நான் வந்து சுண்டலை வந்து பார்த்திங்கன்னா ஆறு மணி நேரம் ஏழு மணி நேரம் நல்லா ஊற வச்சுக்கிட்டேன் வெள்ளை சுண்டலை. அதுக்கப்புறம் வந்து சுடு தண்ணி இது குக்கரில் போட்டு ஒரு நாலு விசில் அஞ்சு விசில் விட்டு அதுக்கப்புறம் தான் எடுத்து போட்டிருக்கேன். இல்லைன்னா ஸ்ட்ரெயிட்டாக நீங்கள் கொண்டு வந்து இந்த மாதிரி சட்டியில் போட்டிங்கன்னா சுண்டலாக வேகாது, பச்சை வாடை அடிக்க ஆரம்பிச்சிடும். அதனால் வந்து சுண்டல் எப்போவுமே ஆறு மணி நேரம் ஏழு மணி நேரம் வேக வச்சதுக்கப்புறம் அதுக்கப்புறம் தான் இந்த மாதிரி டிஷ் பண்ணணும். அதுக்கப்புறம் தண்ணி கொஞ்சம் விட்டுக்கிட்டேன். இது கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் வேகட்டும் அப்படின்றக்காண்டி நல்லா சுண்டட்டும். சுண்டுற வரைக்கும் நல்லா எப்படியோ விட்ருங்க. கொதி வரணும். ஒரு ரெண்டு கொதி இல்லை மூணு கொதி வரைக்கும் விடுங்க. அப்படியே கிளறி விட்டுட்டே இருங்க. கொஞ்சம் கொஞ்சம் டேஸ்ட்டு எதுக்கும் ஒரு டைம் லைட்டாக எடுத்து டேஸ்ட் பண்ணி பார்த்துக்குங்க. ஏதாச்சும் உப்பு காரம் கொஞ்சம் கம்மியாச்சுன்னா இப்போவே சேர்த்திக்கிங்க. ரொம்ப ட்ரை ஆனதுக்கப்புறம் சேர்த்துனீங்கன்னா நல்லா இருக்காது. இந்த மாதிரி கொதி வரணும். இந்த மாதிரி கொதி வரட்டுங்க. ரெண்டு டைம் மூணு டைம் கொதி வரட்டும். அவ்வளோதாங்க, சுண்டல் குழம்பு ரெடி. எல்லாத்துக்கும் நன்றி. பாய். Thank you.